இப்போ நான் கிளம்பி வருவோம், லேடி ஃபோன் பண்ணி நான் ஏபிகே ஃபைல் என்ன பண்ணுறது, உடனே பிளாக் பண்ணு. ஸோ அடுத்தது என்ன பண்ணணும்னு தெரியணும். How quickly you react, இதுதான் முக்கியம். ஆப்பிள் ஆண்ட்ராய்டுக்கு ஆப்பிளுக்கு அப்ளை ஆகுது அப்ளை ஆகுது. Anything that comes in your system. அடுத்த என்ன பண்ணுவோம், பின்னாடியே அதுக்கு ஒரு வேர்ம் ஒன்று அனுப்புவோம் தனியாக, இதுக்காக ஆப்பிளுக்காக ஐஓஎஸ்க்காக. இது
ஏபிகே ஏபிகே ஃபைல் ஃபில்டர் பண்ண முடியாதா?
ஆ
ஆண்ட்ராய்ட் ஃபோன்லையோ ஆப்பிள் ஐஃபோன்லையோ ஃபில்டர் பண்ண முடியாதா?
ஃபில்டர் நீங்கள் இன்றைக்கி நீங்கள் ஃபில்டர் பண்ணால் நாளைக்கு அது அடுத்தது ஒன்று கண்டுபிடிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைரஸ் அண்ட் ஆன்டி வைரஸ் சில சமயம் நினச்சா ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணுறாங்களோன்னு தோணும். இன்றைக்கி ஆன்டி வைரஸ் பண்ணானாக்கா நாளைக்கு மார்னிங் புது வைரஸ் ஒன்று வரும். நானும் ஒரு இருபது வருஷமாக ஒரே virus and Norton anti virus போட்டுருக்கேன். ரொம்ப அழகாக தான் பிடிக்கிறது, எல்லாம் இல்லைன்னு சொல்ல. But they are one step ahead, they are one step ahead.
But I heard Apple is better than Android. Apple is not.
Apple Apple is safer, slightly safer, no doubt about it. But it is not impregnable. உள்ள நுழைய முடியாதுங்கிறது கிடையாது. Apple has its own weaknesses. ஐஓஎஸ்ல இருக்குது அது பாட்டு. இப்போ இந்த ஆர்டிஓ சலான் உங்களுக்கு எனக்கு வந்தது ரெண்டு விஷயம் எனக்கு நடந்தது. போன வாரம் நான் I was in Ayodhya, எனக்கு வந்தது இந்த மாதிரி ஒரு, அதை தான் நான் இங்கே போட்டிருக்கேன். நீ வந்து எங்கேயோ டிராஃபிக் வயலேஷன் பண்ணிட்ட, உடனே ஃபைன் கட்டணும். என்னைக்கு நான் அயோத்தியாவில் இருக்கிற அன்றைக்கி நான் டிராஃபிக் வயலேஷன் பண்ணிட்டேனோ, ஓகே சொன்னது. ஸோ இது மாதிரி இது ஒன்று வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, so what will this A P K file do? Steal personal data, PIN, password எல்லாம் எடுத்துட்டு and whatever information you are typing, உங்களுக்கு வர ஓடிபி. ஸோ என்ன ஆகும், உங்களுடைய ப்ரொஃபைலை அப்படியே ஹைஜாக் பண்ணுறாங்க அவங்க. ஓகே, ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ உங்களுக்கு நீங்கள் முன்ன காலத்தை சொல்லுவாங்க, வீட்டில் வேலைக்காரி வந்தாங்கன்னா ஜாக்கிரதையாக இருப்பாங்க. சில பேர், எல்லாரும் கிடையாது. அந்த வேலைக்காரியே எடுத்துன்னு போயிடுவா, இல்லை வேலைக்காரி வெளியில் போய் சொல்லுவாம்பா. அந்த வேலைக்காரி வேலை தான் பண்ணுறது இது A P K file. Okay, so automatically sent to the fraudster. இதை அவாய்ட் பண்ண என்ன பண்ணோம், சப்போஸிங் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா முதல்ல உள்ளே போய் அந்த ஏபிகே ஃபைலை அன்இன்ஸ்டால் பண்ணலாம். உங்களுக்கு பண்ண தெரியலன்னா தெரிஞ்ச யார்ட்டையா போய் பண்ணுங்க. முக்கியமான விஷயம் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஏபிகே ஃபைல் அஃபெக்ட் ஆகிடுதுன்னு தெரியணும், அதான் முக்கியமான விஷயம். அதுக்குள்ளே பணம் போயிடும்.
இல்லை, ஒரே ஏபிகே ஃபைல் மட்டும் தான் வரும், அது டிஃப்ரெண்ட் நேமில் வேறு வருமா?
அது ஏபிகே ஃபைல்னு என்னன்னாக்கா டாட் ஏபிகேன்னு இருக்கும். ஒரு ஃபைல் நேம் எடுத்தலைனாக்கா ஒன்று டாட் இன்னொன்று இருக்கும், ப்ரைமரி நேம் செகண்டரி நேம்னு இருக்கும். இந்த செகண்டரி நேம் தான் ஏபிகேன்னு வரும். இந்த மாதிரி செகண்டரி நேம் ஏபிகே இஎக்ஸி இதெல்லாம் வந்தாலும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக. இதுக்கு நீங்கள் ஒரு ஆன்டிவைரஸ் போட்டு வச்சிருந்தீங்கன்னாக்கா ஓரளவு எல்லாத்தையும் பிடிக்காது, ஆனால் ஓரளவு பிடிக்க சான்ஸ் இருக்குது. அது முக்கியம். ஸோ பொட்டன்ஷியல் ஹார்ம், இதுக்கு பேர் தான் ஃபிஷிங்னு பேர். இது வந்து உங்களுடைய அந்த தூண்டியில் எவ்வளோ விதமாக போடுறாங்க பாருங்கள். ஒரு ஒரு லிங்க் வழியாக வரலாம், இல்லை ஒரு மெசேஜ் வழியாக வரலாம், இல்லை உங்களுக்கு வாய்ஸ் கூட வரலாம். ஒரு பேர் ஃபிஷிங்னு பேர், வாய்ஸ் வழியாக வந்தால் விஷிங்னு பேர், எஸ்எம்எஸ் வழியாக வந்தால் ஸ்மிஷிங்னு பேர். மொத்தத்தில் என்ன பொட்டன்ஷியல் ஹார்ம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுடைய எக்ஸிஸ்டிங் டேட்டா எடுக்கும், போகிற குறைக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்ததுக்கு ஏதாவது ஒரு ஆளை விட்டுட்டு போயிடும் டிவைஸ்க்குள்ளே. It will download some malware into your device so that நாளைக்கு நாளைக்கு நிதானமாக நீங்கள் என்ன பண்ணாலும் அது அனுப்பிச்சுட்டே இருக்கும். இதுதான் ஃபிஷிங்கோட முக்கியமான விஷயம். எப்படி இதை ப்ரிவெண்ட் பண்ணலாம்? ஸோ எப்படி நடக்கும்னு பார்த்தோம், எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம்? Do not click on any link. Number one mantra இது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வந்தாலும் நம்பர் ஒன், நான் என்னோட மந்த்ரா என்ன தெரியுமா? I will not respond first. நீ தலையே போனால் கூட பண்ண மாட்டேன். நீ என்ன வேணால் அதான் நான் ஒரு விளையாட்டாக சொல்வேன் என்னோடய லெக்சர்ஸ்லாம். கிருஷ்ண பரமாத்மா வந்து கபாலி உன்னுடைய பாஸ்வேர்டு கொஞ்சம் கொடுன்னு கேட்டால், பகவானே உனக்கு தெரியாத விஷயம் இல்லை, உனக்கு எல்லாமே தெரியும், என் பாஸ்வேர்டு எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவேன். அப்படி தான் இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு யார் உண்மை யார் பொய்ன்னு தெரியும். இப்போ இருக்கிற ஏஐலாம் வந்துடுத்து. நீங்கள் வந்து ஃபோனில் பேசுகிறீங்க, வீடியோவில் பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. வீடியோவில் அந்த பக்கம் பேசுகிறது அங்கே உண்மையான ஆளாலே தெரியாது. நீங்கள் உங்கள் பையன் பொண்ணு நினச்சிட்டு இருப்பீங்க, கிடையாது. ஸோ இப்போ வந்து எதையும் நம்பாதே, அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு அப்படி வேணும்னா ஏதாவது ஒரு இதுக்கு போனால் அந்த மேலே இருக்கும் இல்லையோ யூஆர்எல்ல போய் டைப் பண்ணுங்க. நீங்கள் இந்த இடத்துல இருக்கு பாருங்க, ஹெச்டிடிபிஎஸ் வருது பார்த்தீங்களா, அதில் போய் டைப். இப்போ நான் வந்து ஐஓபினா I O B bank dot I I N அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்க. அவன் கொடுக்குற லிங்கில் டச் பண்ண, அவன் கொடுக்குற லிங்கில் தான் வினையே வருது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து எந்த ஃபைலையும் டவுன்லோட் பண்ணி உடனே யூஸ் பண்ணாதீங்க. Unless you check for the virus, don't do it. வைரஸ்க்கு நீங்கள் ஆட்டம் ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர் ஆன்டி வைரஸ் ஒன்று பேருக்கு ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. நிச்சயமாக நம்மளை விட அது பெட்டராக பிடிச்சிரும். நமக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம யூஸிங் தான் இருப்போம். நம்ம நெவர் ஃபை டவுன்லோடு ஃபைல். இது தெரியாமல் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. டிஜிட்டல் அரெஸ்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னெல்லாம் அராஜகம் நடக்கிறது தெரியுமா? இல்லை கொடுமை. இது அன்ஃபார்ச்சுனேட் என்னென்னா, நான் சொல்கிற எல்லா டீட்டெயில்ஸ், எல்லா டைப் ஆஃப் சைபர் கிரைம்லேயும் என்னோட ஒர்க் பண்ணவா என் கூட இருக்கிறவாளே ஆளாயிருக்காங்க. ஒன்று இந்த ஜிஸ்ட் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும், நான் அங்கேருந்து பேசுகிறேன், இங்கேருந்து பேசுகிறேன், ஃபோனில் இதில் இந்த நேஷ்னல் இது என்ஐஏலேருந்து பேசுகிறேன், சிபிஐலேருந்து பேசுகிறேன். என்ன ஆச்சு அப்படின்னா, உங்கள் நம்பரை வந்து டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி யூஸ் பண்ணுறாங்க, இல்லை ட்ரக் டிராஃபிக் யூஸ் பண்ணுறாங்க அப்படிம்பாங்க. இல்லை ஒன்றும் இல்லையே, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வந்துடுத்து, எங்ககிட்ட ப்ரூஃபெல்லாம் இருக்குது, இப்போ போலீஸ் வராங்க, ஜீப் வரும், இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் உங்கள்கிட்ட வாசலில் ஜீப் வந்துருப்பாங்க. நடந்தது, நடந்திருக்கிறது. இன்ஃபேக்ட் நீங்கள் ஒரு ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் கூட ஒரு பெரிய இதெல்லாம் கொடுத்துருந்தாரு, ஒரு வீடியோ பார்த்தேன் நான். சொல்லுவாங்க, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் இப்போ என்ன பண்ணோம் என்ன பண்ணலாம் தெரியாது அப்படிம்பாங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ஃபோன் பண்ணுவாங்க, என்ன ஜீப் வந்துருத்தா? இல்லை இல்லை, நான் என்ன பண்ண சொல்லுங்கள். சரி கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு ஆன்லைன்லேயே ஜட்ஜை விட்டு டிசைட் பண்ண சொல்கிறேன். உடனே சீன் மாறும். சீன் மாறினா ஃபோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரும், அதில் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் மாதிரி பேட்ஜெல்லாம் போட்டு உட்காந்துருப்பார். நம்ம ஊரில் இது கிடைக்க யூனிஃபார்ம் கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, எல்லா போலீஸ் எல்லா சினிமாலையும் வந்துட்டுருக்கு. உங்களை இன்ட்ராகேட் பண்ணி, ஸோ நான் உங்களை ஃபுல்லாக இன்ட்ராகேட் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுங்கன்னு எல்லா டீட்டெயில்ஸையும் வாங்குவாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. Including your investment, bank deposits, your share, everything will be asked for complete. And உங்களோடது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரையுமே என்ன சொல்லுவாங்க, உங்கள் ரூமுக்குள்ளே யாரையும் விடாதீங்க, யாரும் வரக்கூடாது, வெளியில் தெரிஞ்சனாக்க அப்புறம் லீக் ஆகிடும் விஷயம்.
இந்த மாதிரி மூணு நாள் வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பர்சனலாக இங்கே மயிலாப்பூரில் இருக்கார் ஒருத்தருக்கு பதினெட்டு லட்சம் ரூபா போயிருக்கு. பேங்க்கில் போய் டெபாசிட்டை க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் வந்து நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், என்ன முட்டாள்தனம். முட்டாள்தனம் இல்லை. அந்த சமயத்தில் என்ன நடக்குது நமக்கு யாருக்குமே தெரியாது. Are they psyching you? Are they psyching you? தெரியாது. எப்படி? ஏன்னா எல்லாரும் படித்தவா, ஒன்றும் ஒன்றும் தெரியாதவா, ஒன்றும் இல்லை, பெரிய பெரிய பொசிஷனில் இருந்தவங்க. ஆனால் ஆனது என்னமோ ஒன்று. இப்போ பார்த்தா பாம்பேயில் க்ரோர்ஸ் கணக்கில் நடந்துக்கிறது, க்ரோர்ஸ் கணக்கில் வீடு விற்று லேண்டை விற்றெல்லாம் கொடுத்துருக்காங்க. வீட்டில் படுத்துக்கிற போது நைட்டு கேமரா ஆன் பண்ணிட்டு படுத்துக்கோ, நான் சிபிஐ வாஷ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, தெரியும். ரொம்ப dangerous. You should know about it please. ரொம்ப மோசமான கேஸ் இது. ஒரு லேடி லாயர், ஓகே, டெல்லியில், ரொம்ப வயசானவங்க கூட இல்லை, சின்ன வயசு தான். என்னெல்லாம் நடந்திருக்கு பாருங்க. I'm sorry to say this. Twenty nine year old, நீங்கள் ஃபுல்லாக படிக்க வேணாம், அண்டர்லைன் பண்ணுறீங்க. ஃபெடெக்ஸ்லேருந்து ஒரு கால் வந்திருக்கு. அந்த காலில் வந்து பேண்ட் ட்ரக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய ஆதார் கார்டை யூஸ் பண்ணின்னு சொல்லியிருக்காங்க. உடனே என்ன பண்ணிருக்காங்க, அடுத்த போல் சாரி அடுத்த போல் பேண்ட் ட்ரக் யூஸ் பண்ணுங்க, உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போல் என்ன பண்ணிருக்காங்க, உங்களுக்கு Cybercrime கம்ப்ளைண்ட் பண்ணுமான்னு கேட்டிருக்காங்க. இந்த லேடி ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவங்களே சைபர் கிரைமுக்கு பண்ணுறதுக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. போனால் அங்கே ஒரு ஆஃபீஸர் உட்காந்து இன்ட்ராகேட் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு ஸ்கைப் டவுன்லோட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஸ்கைப்பை டவுன்லோட் பண்ணிட்டு உங்கள் ரூமை சாத்துங்க, இன்ட்ராகேஷன் நடக்கிறது அப்படிங்கிறாங்க. அடுத்த போல் Aadhaar card, inform that Aadhaar card is under high alert, கேமராவை சுவிட்ச் ஆன் பண்ண சொல்கிறாங்க. Lady, twenty nine year old lady lawyer, okay. அதுக்கப்புறம் வந்து all her details including bank balance, salary, investments are noted, not to speak to any one. யார்கிட்டையும் பேசாத, இதை பற்றி வெளியில் சொல்லாத, சொன்னால் உனக்கு தான் ப்ராப்ளம், காது காது வச்சா மாதிரி நம்ம செட்டில் பண்ணிடலாம். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அந்த பயம் பயத்தில் தான் பண்ணுறோம். Even asked to keep the camera on while sleeping. This was going in for three or four days. இந்த மாதிரி ஆயிருக்கு, முடியல, கேஸ் எல்லாம் இருக்கு. Asked to transfer all money to a dummy account. ஒரு ஆர்பிஐ இதுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்காங்க, அதில் போய் வைங்க, சஸ்பென்ஸ் அக்கௌண்ட் மாதிரி. உங்கள் இன்ட்ராகேஷன் முடிஞ்ச உடனே இப்போ everything is clear, we will give it back அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா அமௌண்ட்டையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே. அதுக்கப்புறம் வந்து asked to go to her bank, transfer ten point seven nine lakhs from her bank account to the dummy account. Okay. அப்புறம் was asked to download an app. ஒரு ஆப் அனுப்பிச்சு இதை டவுன்லோட் பண்ணுங்க, இதில் உங்கள் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா நான் சிபிஐக்கு அனுப்பிச்சு பண்ணுவேன் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் asked to send photo, okay, அவங்க ஃபோட்டோ. அப்புறம் two transactions are done for two lakhs and one lakhs. பேங்க்கில் சந்தேகம், இப்போல்லாம் பேங்க் ஸ்மார்ட் ஆகிட்டாங்க நிறைய பேர். இப்போ நீங்கள் பேப்பரில் பார்க்குறீங்க, banks officials are preventing such transactions. So பேங்க்கில் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. ஃபோன் பண்ணுறப்போ இவங்க ஃப்ராட்ஸ்டர் என்ன பண்ணிருக்காங்க, அவங்கக்கிட்ட ஒன்றும் சொல்லாதீங்க, அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க கேஸ் தோற்று போய்டுன்னு சொல்லிட்டு when banks are called, victim was asked to confirm, yes நான் தான் எடுக்கிறேன், கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே தான் ரொம்ப மோசமாக நடந்திருக்கு. She was a lady lawyer. She was asked to disrobe, remove all her clothes in front of the camera, taken some lewd pictures. This has happened. It's a real time. Okay, you know when it happened? Last year, March twenty twenty-four. என்னுடைய ஃபஸ்ட்டு டென் வீடியோஸில் இது இருக்குது. ஓகே, டுவெண்ட்டி இன்னமும் நம்ம திருந்தலை, அதான் முக்கியம். ரெண்டு வருஷமாக நடந்துட்டுருக்கு, லட்சக்கணக்கில் மாறி கோடிக்கணக்கில் ஆயிடுத்து. ஆனால் இன்னமும் மக்களுக்கு தெரியலை. யங்ஸ்டர்ஸ் இங்கே இருக்கிறவங்களுக்கு they have to play a big role. ஏன்னா நிறைய பேர் கொஞ்சம் வயசாச்சுன்னா கண்ணு நிறைய விஷயம் நம்ம பார்க்கறதில்ல. அவங்கக்கிட்ட சொல்லணும், உனக்கு இந்த மாதிரி ஃபோன் கால் வரும், கவலைப்படாத, கதவை சாத்தாத சொல்லணும். Youngsters have a role to play here. Okay, எல்லாம் பண்ணிவிட்டு அவங்கள வந்து வீடியோ எடுத்துட்டு வெளியில் யார்ட்டையும் சொல்லக்கூடாது, பத்து லட்ச ரூபா கொடுன்னு சொல்லிட்டு த்ரெட்டன் பண்ணிருக்காங்க. This is typical digital arrest.
Suppose அவங்க இன்னசென்ட்டா இருந்தா ஏன் இவ்வளவு தூரம் ஏன் பயப்படணும்?
இதுதான் சார் எல்லாருமே கேட்குற கேள்வி தான். என்னமோ நம்ம நினச்சி நடந்துட்டு, நீங்கள் ஒன்றும் இல்லை, போலீஸ்காரர் உங்கள் வீட்டு கதவை தட்டினாக்கா உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன ஆகும்?
ஃபெடெக்ஸ்ல பார்சல் வந்திருக்கு, நான் நர்காட்டிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒருத்தன் ஃபோன் பண்றான்னா, நான் முன்னாடி யூஸ் பண்ணியிருந்தா தானே அந்த பார்சலை பத்தி டவுட் வரணும். இல்லைன்னா ஏன் வரணும்?
அவங்க உங்கள் ஆதார் கார்டுலேருந்து எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் எங்கே விட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. Why should I believe you? You are a criminal. As far as I am concerned, you are a criminal. இந்த ஆதார் கார்டு இருக்குது, உன் பேரில் இருக்குது, நீ தானே? ஆமாம். உன்னோட ஆதார் கார்டு தானே? ஆமாம். இதான் யூஸ் பண்ணிருக்காங்க ஏர் ஜீப்பில்.
சரி கொண்டு வாங்க பாக்குறேன், அவ்வளவுதான்.
எவ்வளோ பேர் சொல்ல முடியும்? எவ்வளோ பேர்?
இது இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன?
ஆ
Starting point
oh, she got a call. Call claiming to be from FedEx.
ஃபெடெக்ஸ்ல எனக்கும் நிறைய இந்த மாதிரி வந்து I want to have some fun, so I call them. I tell them you are connected to Interpol, lot of people are listening. உடனே கால் டிஸ்கனெக்ட்.
So என்ன பண்ணணும்னு நினைக்க என்ன? ஸோ ஓகே ஓகே இது ஒரு கேஸ் நடந்துடுது. இதை வந்து டிப்பிக்கலாக நம்ம அனலைஸ் பண்ணலாம். What are the traps that are laid, என்ன குழி பொதிச்சிருக்காங்க, இவங்க எப்படி விழுந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். அது போதும் நமக்கு. யூஸ்வலாக நான் பண்ணுவேன் இது. என்ன நடந்தது, எப்படி உங்களை தாக்கணும், என்ன பாதிப்பு, எப்படி எதிர்கொள்வது, எப்படி தவிர்ப்பது. ஓகே, cyber crime கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா ஆமான்னு ஏன் சொல்கிறீங்க? உங்களுக்கு கொடுக்க தெரியாதா?
Number one, first அங்கே தான் ட்ராப். என்ன பண்ணும்? ஃபஸ்ட்டு ஃபோனை வை, நான் cybercrime கால் பண்ணுறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு தொந்தரவு பண்ணவே மாட்டான் அவன். இல்லை சொல்லுங்க, ஆல்ரெடி நான் cybercrime கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், இது வந்துடுத்துன்னு, அவ்வளோதான், ஃபோனை வச்சிருவான். உங்களை மாதிரி ஒரு ஆயிரம் பேருக்கு வலை வீசுகிறான் சார் அவன். ஓகே, ஒரே ஒருத்தன் மாட்டினா போதும், அவனோட காஸ்ட் ஒன்றுமே கிடையாது. இங்கேயோ ஒரு ஓரத்தில் உட்காந்து ஒரு லேப்டாப்பில் உட்காந்து பண்ண போகிறான் அவன். அது கூட யாராவது அவுட் சோர்ஸ் பண்ணி ஒரு கிராஜுவேட்டை பார்த்து அவன்கிட்ட கொடுத்துருவான், இந்த நம்பருக்கெல்லாம் நீ பண்ணிடுவோம், அவ்வளோதான் விஷயம். Number one. Number two, asked to download the Skype Skype call video. Never get into video call, never. யாராக இருந்தாலும் சரி, ஒன்றும் இல்லை, உங்கள் ஊரில் உங்கள் பொண்ணே இருப்பா, வெளியூர் போயிருப்பா, அம்மா அவங்க கூட பேசணும்னு சொல்லிட்டு சொல்கிறா, இந்த கால் பண்ணுங்கன்னு சொன்னாக்க அவட்ட நேராக கால் பண்ணி பேசுங்க, யாரோ சொன்னதை வச்சு பேசாதீங்க. Because you do not know, எந்த நம்பருக்கும் பண்ணாதீங்க, அதான் விஷயம். அப்புறம் வந்து call transfer to C B I officer who asked to switch the camera, camera switch பண்ணிருக்காங்க. All detail salary were noted. Advice not to talk to anyone, even asked to keep the camera on while sleeping. எந்த போலீஸில் ராத்திரி உங்கள் வீட்டு பதினொன்றரை மணிக்கு உங்களை இன்ட்ராகேட் பண்ணுறாங்க, வீட்டில் உட்காத்திச்சு முதல்ல என்ன சொல்லுவாங்க? சார் கூப்பிட்றாரு ஸ்டேஷனுக்கு வாங்க, அவ்வளோதான் விஷயம். எந்த போலீஸ் வந்திருக்காங்க? அதேமாரி எலக்ட்ரிசிட்டி போர்ட்லேருந்து ராத்திரி ஒம்போதரை மணிக்கு உங்கள் உங்கள் நான் லைனை கலெக்ட், ஓ காத்தால ஒம்பதரை மணிக்கே ஆள் பேச மாட்டேங்கிறீங்க, ராத்திரி ஒம்பதரை மணிக்கு எங்கேயா வர போகிறீங்க? காமன் சென்ஸ், பயப்படாதீங்க. முதல் விஷயம் அதான். Unless you are a criminal, you don't need to be afraid of anybody. Why should I?
Criminals are never afraid.
Criminals are more courageous. <laughs> அதான். ஓகே, அடுத்தது asked to transfer all the money to dummy account. இப்போ கூட முழிச்சுக்க வேண்டாமா? இப்போ கூட யாரோ சொல்லி எங்கேயோ நான் பண்ணி எல்லாம் ஆன்லைனில் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இது புரியவே இல்லை. நிச்சயமாக அவர் சொல்கிறது எல்லா சொல்கிறதுலையும் ஒரு இது இருக்குது. நான் அவரை போய் பர்சனலாக இன்டர்வியூ பண்ணேன் அந்த விக்டிமை, because he I knew him. அவர் சொல்கிறார் என்ன ஆச்சுன்னே தெரியல கபாலி எனக்கு. அப்போ தான் சந்தேகம் வந்தது, இவன் தான் சைக் பண்ணுறாங்களா என்ன பண்ணுறாங்க? ஏன்னா அவன் வந்து ஒரு டெரரிஸ்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அப்புறாணி அவன். இங்கே மயிலாப்பூர் மாடையில் சுற்றிட்டு இருப்பான். He was an executive in bank. Okay,
Sir, dummy account சொல்றீங்க. டம்மி அக்கௌண்ட்டுக்கு ஒரு ரெக்கார்டு இருக்குல்ல, கேஒய்சிலாம் கொடுத்தா ஓப்பன் பண்ணிருப்பான்.
அதை சொல்கிறேன், அது என்ன அர்த்தம்னு, அது எங்கே போகிறதுன்னு சொல்கிறேன், அது இருக்குது. அடுத்து அடுத்த crime அதான். Okay, was asked to download an app, asked to send her photo. Why? Asked. Okay, இதெல்லாம் நீங்கள் கம்ப்ளை பண்ண பண்ண அவனுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டே வரீங்க, அதான் விஷயம். Then when bank was called, victim was asked to confirm, then removed the clothes, et cetera. Last ஒரு point, victim then complained to police after being held hostage for two hours. Two days, sorry, two days. இது ஒரு பாயிண்ட் தான் நல்லா பண்ணிருக்காங்க, கரெக்டாக பண்ணிருக்காங்க. I am not blaming, my sympathies are always with cyber crime victims, because யாருமே தானாக போய் என்னுடைய பணம் போகிறதுக்கு வழி பண்ண மாட்டாங்க. எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, அவங்களா பண்ணாலோ இல்லை யாரோ இன்ஸ்டிகேட் பண்ணாலும் நடந்திருக்குது. ஸோ இது வந்து இருபத்தொம்போது வயசு லாயருக்கு. இந்த மாதிரி எவ்வளோ பாருங்கள், எழுபத்தி ஏழு வயசில் ஒரு lady, one point two crores drug trafficking. Okay, seventy two year old, thirteen hour video call. Okay, வரிசையாக நிறைய இருக்குது.
Sir Sir இதில் அதாவது கரண்ட் அக்கௌண்ட்டு எஸ்பி அக்கௌண்ட்டுனாக்கா ரைட்டு.
Woman in Noida.
ஒரு எஃப்டி அக்கௌண்ட்டில் இருந்தாக்கா அது சேஃப் தானே? அது இப்போ கரண்ட் அக்கௌண்ட்டில் நீங்கள் போடுறீங்க, எஸ்பி அக்கௌண்ட்டில் போடுறீங்க, அவங்க எடுக்கிறதா இருந்தால் தானே எடுக்க முடியும்.
இல்லை, வெரி குட் வெரி குட்.
எஃப்டி எஃப்டியில்
நான் சொல்கிறேன், அதாவது ஒரு காலத்தில் அந்த மாதிரி சேஃபாக இருந்தது. நம்ம கூட எஸ்பியில் வைக்க வேணாம்னு சொல்லிட்டு டெபாசிட்டில் போட்டோம். இப்போ சில bank, I don't want to name the bank, சில பேங்க்கில் இருக்கிற ஆப் வந்து you can do anything on that. First of all நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே ஒரு லட்சம் ரூபாயில் எப்படி ஆன்லைன் நீ பர்மிட் பண்ணுற? பண்ணக்கூடாது. ஆன்லைனில் கேட்டால் அவன் என்ன சொல்லுவான், உன் ஃபெசிலிட்டிக்காக நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அதுக்கு தான் என்ன சொல்லிருக்கான், you set the limit, you set the limit. நான் இப்போ என்னோட எஸ்பி அக்கௌண்ட்டில் என்ன பண்ணிருக்கேன், ஆயிரம் ரூபா போட்டு வச்சிருக்கேன். எவனா திருட வந்தால் கூட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்க முடியாது. Okay, that is the preventive measure we can take. ஒரு சில நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன் பேங்க் என்னென்னு. சில பேங்க் இருக்குது, they are allowing everything.
ஆமாம், எஃப்டிஏ வந்து ரெகுலர் பண்ணணும்னு பட் நான் சொல்கிறேன், அந்த கரண்ட் அக்கௌண்ட்டில் போடுறோம், சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போடுறோம், அதை வேணால் இது பண்ண முடியும்.
ஆமாம்,
நான் எஃப்டியில் கொண்டு போய் போடுறேன், அது எப்படி
அதான் சார் எஃப்டிஏ ஓப்பன் பண்ணணும். எஃப்டியில் லிக்விட் டெபாசிட்னு வந்திருக்கு, இப்போ ஃப்ளெக்ஸி டெபாசிட்னு இருக்கு.
அது இல்லாத பேங்க்ல, அது இல்லாத இதில் போட்டோம்னாக்கா
உங்கள் ப்ரொஃபைலே அவன் வச்சிருக்கான், அப்புறம் என்ன உங்கள் ப்ரொஃபைல் அவன் வச்சிருக்கான், அவன் போய் லிமிட்டை மாற்ற போகிறான். ஸோ உங்கள் டேட்டா லீக் ஆச்சுன்னா யாரும் ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. So I am coming only to that. Okay, so we will come to the point. என்ன பண்ணலாம்? டிஜிட்டல் அரெஸ்ட் இந்த மாதிரி நாளைக்கு நமக்கு ஏதோ ஒரு ஃபோன் வந்துடுது. அன்ஃபார்ச்சுனேட்லி முதல்ல ஃபோனை கட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு கேளுங்க. Within thirty seconds you will get to know what the gist of the call is. Say thank you, I am going to the cyber crime police, I will do that. I am going to take up the bank சொல்லுங்க. ஃபோனை டிஸ்கனெக்ட் பண்ணுங்க. Never get into a video call, never never never. அது ஆம்பளையோ பொம்பளையோ யாராக இருந்தாலும் சரி, ஈவன் ஜென்ட்ஸ் கூட சொல்கிறேன். Because அந்த பக்கம் லேடி இருப்பா, அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ராட் இருக்காது, செக்ஸ்டார்ஷன் அது வரும் அடுத்தப்பல. So don't get into a video call, number one. தாரக மந்திரமாக வச்சுக்க வேண்டியது number one, don't share anything from your side. இப்போ புதுசாக ஒரு ஃப்ராட் வந்திருக்கு, நீங்கள் ஹலோன்னு சொன்னால் கூட அதுலேருந்து ஒரு ஃப்ராட் வருது, வேறு பின்னாடி வருது. I don't I don't whether I have time, பார்க்குறேன். Okay fine. Never agree to the video call, never allow photo. First photo videograph எடுக்க விடாதீங்க கண்டிப்பாக. And you should know how to lodge a cyber crime. இம்மீடியட்டாக சைபர் crime நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆகணும் நீங்கள். Okay, how many people know how to lodge a cyber crime complaint?
தெரியாது சார், தெரியாது.
Huh? Okay fine. No, I am not trying to blame anybody, because இது வந்து ஒரு புதிய ஏரியா, நம்ம எல்லாரும் அதுக்காக தான் உட்காந்துருக்கோம். அதனால் கவலையப்படாது, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஸோ இந்த சில பாயிண்ட்ஸ்லாம் if you want I can share all these points to you. You give me your WhatsApp or something, I will share the points to you. நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும், உங்கள் சைட்லேருந்து எதையும் விடாதீங்க, வீடியோ கால் போகாதீங்க, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. Okay, so this is one.
இப்போ புதுசாக சார் வச்சு ஃப்ராட், சார் ஃபார்மை வச்சுட்டு உடனே நீங்கள் சார் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்த உடனே இது ரிப்போர்ட் ஆகிடுது ஆல்ரெடி. உடனே உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். உங்கள் ஓடிபி சொன்னீங்கன்னா சார் அப்டேட் ஆகணும். ஓடிபி சார் அப்டேட் ஆகாது, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் அப்டேட் ஆகும். நடக்கிறது நடந்துருத்து இது. ஸோ இது மாதிரி சீசனலாக வரும். நான் வந்து பண்டிகை கால தள்ளுபடின்னு சொல்ல தெரியுமா, நான் ஒரு வீடியோ போட்டேன், பண்டிகை கால சைபர் குற்றங்கள்னே ஒன்று போட்டிருக்கேன். தீபாவளிக்கு ஒன்று வரும், பொங்கலுக்கு ஒன்று வரும், இந்த மாதிரி ஒன்று ஒன்று அந்தந்த. So you have to be alert, you have to be alert. யார் ஜாக்கிரதையாக இருக்கணும்? யார்கிட்ட மடியில் கனம் இருக்கோ அவன் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். பணத்தை வச்சுருக்கியா, ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கியா, நீ தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை எல்லாரும் பார்த்துன்னு தான் இருப்பான், எப்படா ஆட்டையை போடலான்னு பார்த்துன்னு தான் இருப்பான். நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
சார், இப்போ கொடுத்தது இப்போ இந்த படிவத்தில் வந்து கொடுத்துருக்கோமே, இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் அவங்களோட உலாபேசி கொடுத்துருக்குமே, அதுக்கு ஏதாவது பாதகங்கள் வருமா? கொடுத்தாச்சு, இனிமேல் அதை பற்றி பேசிட்டு
என்னுடைய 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 பேசிக் சில கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்குது. Whether can we give everything and what is the guarantee from the other side that my data will be protected? தெரியல, அதுக்கு only government should answer. Okay, money mule. மியூல்னா தெரியும், கழுதை, பொதி சுமக்கிற கழுதை. ஆனால் இது வந்து பணம் சுமக்கிற கழுதை. யார்? அங்கே ஃபிஷ்ஷு நம்ம தான், இங்கே கழுதையும் நம்ம தான். என்ன பண்ணுறான்? இப்போ ஒரு ஆறு மாதம் முன்னாடி எனக்கு நடந்த விஷயம். வாக்கிங் போயிட்டு வந்திருந்தேன். இந்த ஸ்கூல் வந்த உடனே ஒரு ஆட்டோக்காரங்க யூஸ்வலாக இருக்கிறது தான், எனக்கு காமிச்சு, சார் கொஞ்சம் ஒரு நிமிஷம், என்ன அப்படின்னு, என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு ஏதோ ஒரு பெரிய எஸ்எம்எஸ் வந்திருக்கு பாருங்க. பார்த்தா ஒரு செவன் டிஜிட்டுக்கு ஒரு கிரெடிட். நான் சொன்னேன், அப்பா உனக்கு லாட்ரி வந்திருக்குப்பா அப்படின்னு. சார் விளையாடாதீங்க சார், நானே அண்ணாலங்காச்சு அப்படின்னு. உனக்கு பெரிய அமௌண்ட் வந்திருக்குப்பா. சார் எனக்கு அது சம்மந்தமே இல்லை சார், என்ன பண்ணணும்னு கேட்டான். முதல்ல பேங்க்குக்கு போய் இது என்னுடைய பணம் இல்லை, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்து அக்னாலஜ்மெண்ட் வாங்கிக்கோ. Somebody is trying to use your account. Fraudulent means. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி கேட்டாலே ஒரு அக்கௌண்ட்டில் போட்டால் அதுக்கு ட்ரையல் வேணும்னு, இதான் மியூல் அக்கௌண்ட்டு யூஸ் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறாங்க இப்போது உங்ககிட்ட வராங்க, நிறையா அன்எம்ப்ளாய்ட் பீப்புள் நிறையா இருக்கு இல்லையா? ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணு, பத்தாயிரரூவா கொடுக்குறேன் உனக்கு. சரி நான் ஓப்பன் பண்ணோம். அவனுக்கு என்ன ஆச்சு, எல்லாத்தையும் அவனுடைய ஆதார் எல்லாத்தையும் வச்சு ஓப்பன் பண்ணுவான். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி முடித்த உடனே பேங்க்கில் அவனுடைய கூட போய் அவனோட passbook, cheque book, A T M card எல்லாத்தையும் அவன் வாங்கிடுவான். அதோட அவன் ஓவர். இவன் அதோட டாஸ்மாக பார்த்து போகிறோன்னா எங்கேயோ போயிடுவாங்க, அதோட முடிஞ்சு போயிடும். என்ன ஆகும், இந்த மாதிரி திருட்டுத்தனமான பணங்கள்லாம் வருது இல்லையா, இதை வந்து ஃபஸ்ட்டு அதில் அதில் கிரெடிட் பண்ணுவான். இந்த ஏடிஎம் கார்டை அவன் அந்த பக்கம் ஓரத்தில் ராஜஸ்தான் பக்கத்தில் யார்ட்டையா கொடுத்து வச்சிருப்பான். இவன் இங்கே போட்ட உடனே அவன் ஏடிஎம்ல அந்த பணத்தை அங்கே எடுத்துருவான். So within ten minutes the amou money will go. நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, cybercrime கொடுப்பீங்க. போலீஸ்காரன் வந்து பார்க்குறவன் என்ன பண்ணுவான், இந்த ஆள் இருக்கானே இவனை தான் ஃபஸ்ட்டு வந்து பிடிப்பான். ஸோ யாரோட பாவத்தையோ நீங்கள் சுமக்கிறீங்க. ஒரு பத்தாயிரம், இப்போ பத்தாயிரம் ரேட் குறைஞ்சி போயிடுச்சானே, இப்போ எல்லாருமே சரிங்கிறாங்க, ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்துடுது இப்போ ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு. So you are selling your I D.
Which I that I D somebody else is misusing. அதான் மணி மியூல். நான் வந்து உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி மார்னிங் போய் தேடினேன். I put an alert in my mail. Whenever a cyber crime is reported within India, I will get a mail. அந்த மாதிரி எனக்கு குறைஞ்சது மினிமம் ஒரு பன்னெண்டு மெயிலாக வரும். அது வரலன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தூக்கம் வராத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ குறைஞ்சது பத்து பன்னெண்டு மெயில் வரும். லேட்டஸ்ட்டு போய் பார்த்தேன் இன்றைக்கி பாருங்கள், செவன்த் இன்னைக்கு ஒருத்தருக்கு வந்து ஒரு செஃப்பாக இருந்திருக்காரு, ஜஸ்ட் கொடுத்துறேன். ஒருத்தர் வந்து செஃப்பாக இருந்திருக்காரு. கோவிடுக்கு அப்புறம் அவருக்கு வேலை இல்லை, அவருக்கு கஷ்டப்படுறாரு பாவம். அப்புறம் யாரோ ஒருத்தர் வந்து சொல்லிருக்கா, இல்லை இல்லை எனக்கு வந்து வெளிநாட்டில் யாரோ ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவரை கான்டாக்ட் பண்ணால் அவர் வந்து அவருடைய ஆதார் கார்டு எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. அவர் வெரிஃபை பண்ணிட்டு பணமெல்லாம் கொடுத்துருக்காரு. முதல்ல இனிஷியலாக பே பண்ணுங்கிறாரு, அப்புறம் கொஞ்சம் பே பண்ணுங்கிறாரு, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கறந்துருக்காரு இவர்கிட்ட. பண்ணிவிட்டு ஒரு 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 அமௌண்ட்டு எங்கே போடுறோன்னா ஒரு அக்கௌண்ட் கொடுத்தாரு, அந்த அக்கௌண்ட்டில் போட சொன்னார். கடைசியில் வரும்போது நாளைக்கு உனக்கு நீ ரிப்போர்ட் பண்ணலாம் வந்து அப்படின்னு சொன்ன உடனே நீ ஃபைனலாக வந்து ஏதோ ஒரு ஒன்றரை லட்சம் கட்டணுன்னு ஏதோ சந்தேகம் வந்து. நம்ம ப்ராப்ளம் என்னன்னாக்கா நமக்கு சந்தேகம் கொஞ்சம் லேட்டாக வருது, அதான் விஷயம். கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தானாக்கா சரியாக இருந்திருக்கும். ஆனால் அவருடைய டெஸ்பரேஷன், நாலு வருஷமாக வேலை இல்லை, ஏதோ வேலை கிடைச்சா போருமே அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்து கடைசியில் பார்த்தோன்னாக்கா பணம் போச்சு. இதுதான் இந்த கேஸ் தான். அது one point seven three lakhs மட்டும் போயிருக்கு. அது என்ன ஆச்சு, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு பார்த்தோன்னாக்கா வேறு ஏதோ ஒரு அக்கௌண்ட்டில் போய் பார்த்தோன்னா யாரோ ஒருத்தன் அன்எம்ப்ளாய்டு கிராஜுவேட் பேரில் இருக்க account. That is the money mule account. உங்களை வந்து ஆ
உங்க நேம் தான் இருக்க முடியும். இப்போ உங்க ரெண்டு நேம் தான் இருக்க முடியும்.
இல்லை சார், நீங்கள் கட்டுறீங்க, யார் பேரோ நீங்கள் கிரெடிட் பண்ணுற போது கிரெடிட் பண்ணுற போது யார் பேர் நம்ம பார்க்குறோமா? நீங்கள் சும்மா போடுவான் டிபிஎஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்னு போடுவான், எம்ப்ளாய்மெண்ட் சர்வீஸ்னு போடுவான், பிரமாதமாக கொடுத்துருக்கான். பேர்லாம் ரொம்ப நல்லா அழகாக வச்சுருக்காங்க. இந்த ஃப்ளை ஃப்ளை இமீடியட்லி அது ஒரு பேர். இது who is going to fly with ஹூம்ங்கிறது தான் தெரியல, அது வித் வாட்ங்கிறது தான் தெரியல. Okay, this is money mule. நான் உங்களுக்கு ஜஸ்ட் கொடுத்துறேன், டைம் இல்லைனால தான். ஸோ என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், Karthikeyan. Is a cyber advocate. I am an advisor in cyber intelligence academy திருவான்மியூரில் வச்சுருக்காரு. அவரோட இன்டர்வியூவில் தான் சொன்னார், நீங்கள் எங்கே போய் என்ன ஆனாலும் நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி யாருடைய கொடுத்தனாக்க ultimate responsibility is yours, you are going to bear that cross. So உங்களுடைய உங்களுடைய ப்ரொஃபைலை யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை யாரையும் பண்ணாதீங்க. ஏன்னா ரொம்ப சாதாரணமாக இப்போ என்னாச்சு, சில பேங்க்கில் சில கருப்பு ஆடுகள் இருக்குது, பேங்க் எம்ப்ளாயீஸே ஹெல்ப் பண்ணுறாங்கல்ல, பேங்க் எம்ப்ளாயீஸே Chennai யிலேயே ஆயிருக்கு ரீசெண்டாக. ஸோ இது ஒரு ரொம்ப பாப்புலர் ஃப்ராடு இப்போ நடந்துட்டுருக்கு. Three rent their bank accounts to cyber crime, one crore. இவங்க எடுத்து எடுத்து சைஃபன் பண்ணுறது அங்கே கொடுத்துருவாங்க, அங்கேருந்து வேறு யாரோ எடுத்துருவாங்க, அவ்வளோதான் விஷயம். யாருன்னே தெரியாது. நீங்கள் பிடிச்சா கூட அந்த டெ அந்த டெய்லில் வந்து கடைசியில் கடைசி நுனி தான் கிடைக்கும், தலை கிடைக்கவே கிடைக்காது எப்போவுமே.